முத்து காலையிலே சவாரி கிளம்பலான டைமில் தான் அவங்க ஃப்ரெண்டு வந்துட்டு டே கோயில் போயிருந்தாங்க. அப்போ அதை பிரசாதம் கூட்டு போகலான்னு வந்திருக்கு அப்படின்னு சொல்ல ரொம்ப சந்தோஷம், வாடா வந்து சாப்பிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உட்கார வச்சு சாப்பாடு போட்டு இருக்காங்க. அதே டைமில் மனோஜுமே வந்துட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பணும், ஒரு அர்ஜென்ட்டாக ஒர்க் இருக்குது, கிளைண்ட் கூட எல்லாம் மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக கிளம்ப ரெடி ஆகிட்டு இருக்க டைமில் தான் அவங்க ஃப்ரெண்டு சாப்பிட்டு இருக்கிறத பார்த்து யாரோ பிச்சைக்காரனை கூட்டு வந்தாலும் இவன் சாப்பாடு போடணும், அது வேறு நான் ஒரு பிஸ்னஸ் மேன் உட்காந்து வெயிட் பண்ணிருக்க முடியுமா, எனக்கு சீக்கிரம் சாப்பாடு போடுங்க, அவனுக்கு ஃபஸ்ட்டு துரத்துங்க அப்படின்ற மாதிரிலாம் சத்தமாக பேச இதை காட்ட உடனே பார்த்தீங்கன்னா முத்துவோட ஃப்ரெண்டு கிளம்பி வெளியே போயிடுறாரு. இதனால் முத்து பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆகி வாடா இப்போ என்ன உனக்கு சாப்பிடணும் தானே வாடா உட்காரான்னு சொல்லிட்டு கட்டாயமாக வாயில திணிக்க உடனே மனு முத்து மனோஜுமே இருந்து எழுந்து ஏன்டா என்னை கொல்ல பார்க்குறேன், ஆல்ரெடி ஜெயிலுக்கு போயிருந்தானே அதனால தான் திருப்பி என்னை கொல்ல பார்க்குறேன் அப்படின்னு சொன்னோடனே முத்துக்கு செம்ம கோவம் வந்துடுது. இதனால பார்த்து கத்தி எடுத்து குத்த வர்றாரு. மீனா அந்த தடுத்து ஏங்க அப்படி எல்லாம் பண்ணுறீங்க, அவர் சொன்ன சொல்லணும் போறாரு விடுங்க, நீங்கள் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்துறாங்க. சமாதானப்படுத்தி ஸ்ருதியுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டு இது அப்பா அம்மாவுக்கு தெரிய வேணாம், தெரிஞ்சால் தேவையில்லாத பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்திட்டு எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு காம்ப்ரமைஸ் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கேம் மாதிரி பண்ணி ரெண்டு பேரும் சமாதானப்படுத்துறாங்க ஸ்ருதி. சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மனோஜுமே ஆஃபீஸ் கிளம்பி போயிடுறாரு. போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்த மீனா கிட்ட முத்துக்கிட்டையும் வந்துட்டு வித்யா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதே விஷயத்தை பார்த்தீங்கன்னா வித்யா கிட்ட சொல்கிறேன். வித்யா உடனே வீட்டுக்கு வந்து உடனே கோவமா முத்துவை திட்டுறாங்க. ஏன்டா உங்க அண்ணனை கொல்ல பார்க்குறேன், நீ ஆல்ரெடி ஜெயிலுக்கு போய் வந்தானே அந்த புத்தி திருப்பி போதா பாரு, அவனை எதுக்குடா கொல்ல பார்த்தா அப்படின்னு சொல்ல, யார் சொன்னது உனக்கு அப்படின்னு சொல்ல, மனோஜ் தான் சொன்னான் அப்படின்னு சொன்னோடனே முத்து பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன். அவன் என்ன பண்ண தெரியுமா, என் ஃப்ரெண்டு ஆசையாக வந்து கோயிலுக்கு போயிருந்தேன் பிரசாதம் கொடுக்குறேன்னு சொல்லி வந்தான். அவன் வந்து உட்கார வச்சு சாப்பாடு போட்டுருக்க டைமில் இவன் நான் பிச்சைக்காரனால கூட சாப்பாடு போடுறேன்னு சொல்லி அவமானப்படுத்தி அனுப்பிச்சிட்டாங்க. ஒரு ஆள் சாப்பிட்டு இருக்கிற டைமில் அவசரமாக அவங்களுக்கு கிளப்புறது எதுவும் நல்லதா, அப்பா தான் சொல்லியிருக்காரு வீட்டில் யார் வந்தாலும் சாப்பிட்டு தான் போகணுன்னு, அதனால தான் அவனை உட்கார வச்சு சாப்பாடு போடணும். அது ஒரு அஞ்சு நிமிஷம் அவனால் பசி பொறுக்க முடியாதா, அவசர அவசரமாக கத்தி அவன் தேவையில்லாத கோவிச்சுன்னு போயிட்டான். இது யாரால நஷ்டம், நம்ம குடும்பத்தை பற்றி என்ன நினைப்பான் அப்படின்னு சொல்ல, ஏன் நீ யார் யாரையோ கூட்டு சாப்பாடு போட்டால் அதுக்கெல்லாம் வந்து மனோஜ் வெயிட் பண்ணுக்குமா, அவன் தொழில் அதிபர்டா, அவன் எவ்வளோ பிஸ்னஸ் மேனா, அப்படி இருக்கும்போது அவனை வெயிட் பண்ணால் அவனுக்கு கோவம் வரதான் செய்யும் அப்படின்னு சொன்னான். உடனே மண்ணாமலை இருந்துட்டு யார் இருந்தால் என்ன, வீட்டில் ஒரு ஆள் வந்தால் புதுசாக யாருன்னா வந்தால் கூட உட்கார வச்சு சாப்பாடு போட்டு அனுப்புறது தான் நம்ம பண்பாடு, அதை தான் முத்து பண்ணான், அது ஒரு ப பையன் புரிஞ்சிடல, அவன் பையன் பண்ண தப்புக்கு நீ சப்போர்ட் பண்ணிருக்கே அப்படின்னு சொல்ல, ஏங்க என்ன தான் இருந்தாலும் அவன் அப்படி கு கத்தின்னு குத்த வரலங்க, முத்து பண்ண தப்பு தான், ஆனால் மனோஜ் பண்ணது அதோட பெரிய தப்பு தானே, கத்தியால் குத்த வந்தது தப்புன்னா அந்த கத்தியால் குத்தத்துக்கு தூண்டினதும் வந்து மனோஜ் தானே, அவன் மேலே தானே முக்கியமான தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இப்படி மாற்றி மாற்றி சண்டை போட்டுருக்க, பா நான் பண்ணது தான் தப்பு விடுப்பா, என்னத்துக்கு நீங்கள் தேவையில்லாமல் சண்டை போடுறதுன்னு சொல்லி முத்து சமாதானப்படுத்தி சாரின்னு சொல்லிடுறாங்க. சரி சரி போட்டோம், ஆனால் இவனை இப்படியே பண்ணியிருந்தா இவன் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாதுங்க, வீட்டை விட்டு வெளியே போயிடணும், என் வீடு அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போ எதுக்கு அவன் வீட்டை விட்டு வெளியே போகணுன்ற, அவன் என் பையன், அவன் இங்கே தான் இருப்பான், அப்படி அவன் வெளியே போகணுன்னா நானும் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன் அப்படின்னு சொல்லி, ஏங்க அவனுக்கோசம் நீங்கள் ஏங்க வெளியே போகணும், அவன் வேணா போயின்னு போகிறாங்க, அதான் மாடியில் வீடு கட்டுறது சொல்லி பில்டப் பண்ணிருக்கான்ல, அங்கே போய் கட்டினா அங்கேயே சேருங்க சொல்லுங்கள், இங்கே என்னத்துங்க இது பண்ணுறான் அப்படின்னு சொல்ல, எல்லாம் நாங்கள் வீடை கட்ட தான் போகிறோம், அதில் நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கோவமாக பார்த்தீங்கன்னா கிளம்பி வெளியே போயிடுறாரு. மீனாவுமே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் அமைதியாக இருக்காங்க. இப்படியே போய் இது மாதிரினா காலைல பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவசர அவசரமாக ரெடி ஆகி பரசுமாமா கல்யாணத்துக்கு கிளம்புறாங்க. இப்படி கிளம்பிட்டு இருக்க டைமில் தான் அங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்குது காத்துட்டு இருக்குது. அது என்னன்றதை நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். மேலும் இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.